சேர்த்தே போட்டுருணும். ஓகே ஓகே. இப்படி இப்படி நாலாக கட் பண்ணி ரெண்டாக கட் பண்ணி ரெண்டாக போட்டுரு. பாரு, இது ஓகே. காயிறப்ப வந்துட்டு நம்ம கொஞ்சம் பெருசாகவே போடுவோம். ஏன்னா நம்ம வெட்டி காய வச்சிட்டோம்னா கொஞ்சம் சுருங்கிடும். இந்த சைஸுக்கு போடுவோம்.
இது குடுத்துருக்கணும் தானே?
ஆமாம், அது
ஆமாம், அதில் ஒன்றை வெட்டு நாலாக வெட்டு அப்படியா? ஆ ஆ
ரெண்டா வெட்டு, திரும்ப அதே ரெண்டா வெட்டு. பாருங்க, இந்த சைஸில் போட்டோம்னா கொஞ்சம் காஞ்சி சுருங்கி வந்துடும்.
ஆ ஆ ஆ.
ஆனால் இந்த இதை கட் பண்ணக்கூடாது, எனக்கு கட் பண்ணவே வருது. நம்ம காய்க்கு கட் பண்ணுற மாதிரி. கொஞ்சம் சின்ன கத்திரிக்காயாக இருந்தால் அப்படியே போட்டு விட்ரு.
பொறுமையாக வெட்ட என்ன வேணா இப்படி வெட்டுறிய?
எப்படி இருக்கணும்?
ஏதோ கண்ணா முன்னா வெட்டுற மாதிரியே இருக்கு.
கண்ணம்னா சைடாக.
ஆனால் கத்திரிக்காய் சூப்பர் கத்திரிக்காங்க, நல்ல கத்திரிக்காய்.
ம் ம்.
நல்லா ரொம்பவும் முத்தலை, ரொம்பவும் பிஞ்சில்லை, நடுத்தரமாக நல்லா சூப்பராக இருக்குது கத்திரிக்காய்.
ஆமாம்.
நம்ம மாங்காய் வாங்கினா அவங்கள்ட்ட தான் கத்திரிக்காய் மார்க்கெட்டில் வாங்கணும் நாங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கத்திரிக்காய் வத்தல் வந்து வீட்டிலேயே போட்டிருந்தோம். அது ரெடி பண்ணி ரெடியாகி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நம்ம வந்து பதிவு வந்துட்டு வீடியோ போடாமலே இருந்தோம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு கத்திரிக்காய் வத்தல். நம்ம வீட்டிலேயே வந்து கத்திரிக்காய் வந்து ஃப்ரெஷ்ஷாக நாங்கள் போயிட்டு வாங்கிட்டு வந்து அதை வீட்டிலேயே நல்லா சுத்தமாக கழுவிட்டு கட் பண்ணி எப்படி வத்தல் போட்டோங்கிறது நாங்கள் வீடியோ எடுத்திருக்கோம். அதுவும் பாருங்கள், சூப்பராக வந்து கத்திரிக்காய் வத்தல் ரெடி ஆகிருக்கு. நம்ம வந்து கடையில் வாங்குறதுக்கும் வீட்டில் செய்கிறதுக்கும் அது வீட்டில் செய்கிறவங்களுக்கு தெரியும், அது மாறும் அதோட இது. நாங்கள் சமையல் பண்ணி சாப்பிட்டோம். எங்கள் வீட்டில் நம்ம வந்து வண்ணை மாமி மசாலாவில் போன வருஷமே மாங்காய் வத்தல் கொடுத்துருந்தோம். அந்த மாங்காய் வத்தல் கூட கொஞ்சம் இருக்குது இப்போ, அதுவுமே இப்போ கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். அந்த மாங்காய் வத்தல், இந்த கத்திரிக்காய் வத்தல்லாம் போட்டு குழம்பு வச்சுருந்தோம். அவ்வளோ சூப்பராக இருந்தது. ரொம்ப சுத்தமாக செஞ்சுருக்கோம். அந்த மண் அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்லா சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக வந்துட்டு யாருக்கெல்லாம் கத்திரிக்காய் வத்தல் வேணுமோ வீட்டில் செஞ்சது ஸ்க்ரீனில் வர வாட்ஸ்அப் நம்பர் கான்டெக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. நாங்கள் வீட்டிலே ரெடி பண்ணியிருக்கோம். ஆனால் இந்த மழை இப்போ பெஞ்சிட்டு இருக்குது. இந்த மழைக்கு வத்தல் குழம்பு வச்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். யாருக்கெல்லாம் வேணுமோ ஸ்க்ரீனில் வர வாட்ஸ்அப் நம்பர் கான்டெக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. நம்மக்கிட்ட மாங்காய் வத்தல், கத்திரி வத்தல் ரெண்டுமே இருக்குது. கத்திரி வத்தல் இப்போ இந்த வருஷத்துக்கு உள்ளது, மாங்காய் வத்தல் போன வருஷத்தில் உள்ளது. ஆனால் வந்துட்டு போன வருஷமாகவே இருந்தாலும் நல்லா இருக்குது. நீங்கள் வந்து அதுவும் வேணுன்னா வாங்கிக்கலாம்.